Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டு. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, புல்லுள்ள இடங்களில் கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகின்றார். இரண்டாவது, தண்ணீர்கள் அண்டையில் அவர் நம்மை கொண்டு போய் சேர்க்க விரும்புகின்றார். எனவே நம் வாழ்க்கையிலே நமக்கு எந்த குறையும் இல்லாமல் நிறைவாய் நடத்துகின்ற தேவன் இருக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் குறைவுகளாய் காணப்படலாம். அதை எல்லாவற்றையும் பிலிப்பியர் நான்கு பத்தொன்பதின்படி கர்த்தர் மகிமையிலே நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். இன்று உங்கள் குடும்பங்களிலே ஏதாவது குறை காணப்பட்டால் அதை கர்த்தரிடம் ஜெபத்தின் மூலமாய் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே உங்கள் குறைவுகள் யாவும் நீக்கப்பட்டு நிறைவாக்கப்படும். அப்படியாக கர்த்தர் நம்மை போஷிக்க வல்லவராய் இருக்கின்றார். அன்றன்று தேவையான ஆகாரங்களை தந்து நம்மை வழி நடத்துகின்றார். நமக்கு இன்னது தேவை என்று அறிந்து அதை நமக்கு தந்தருளி நம்மை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கின்றார். எனவே நன்றியறிதலான இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி நாம் அவருக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுத்து அவர் செய்த உபகாரங்களுக்கு நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலும் நம் வாழ்க்கையிலே புல்லுள்ள இடங்களையும் தண்ணீர்களையும் கர்த்தர் தந்து நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து ஜீவனுள்ளோர் தேசத்திலே நம்மை சாட்சிகளாக நிறுத்தி வைக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாம் நமது வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே எந்த குறைவுகளையும் கர்த்தாவே நீர் நிறைவாக்கி ஆசீர்வதித்து வருகிறீர் என்று நாங்கள் அனுபவத்தின் மூலமாய் உணர்ந்து நன்றியறிதலான இருதயத்தோடு உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நீர் இம்மட்டும் எங்களுக்கு செய்து வந்த எல்லா கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்விலே நீங்கள் இன்னது தேவை என்று நீர் அறிந்து எங்கள் வாயினின்று வார்த்தைகள் புறப்படும் முன்னே எங்களுக்கு அருளி செய்து ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி பாராட்டுகின்றோம். இன்றும் கூட எங்களுக்கு நல்ல ஆகாரத்தையும் தண்ணீரையும் தந்து எங்களை நீர் போஷிப்பதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். அப்படியாகவே ஆத்தும ஆத்தும போஷிப்பிலும் எங்களை வழிநடத்தி வருகிறீர் என்று நாங்கள் உணர்கிறோம். ஜீவ அப்பம் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் போஷித்து வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் நன்றிகளோடும் இன்னும் ஆனந்தமாய் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பெயர் பெயராய், குடும்பம் குடும்பமாய், தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே உம்மை நோக்கி பார்க்கிற யாரும் வெட்கப்பட்டு போனதில்லை. நீர் கர்த்தாவே ஒவ்வொருவரையும் நீர் அறிந்து ஆழமாய் அவருடைய இருதயத்தின் யோசனைகளை அறிந்து பதில் தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் கேட்டு உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி கூறுகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றிகளை ஏறெடுத்து இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.